எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை பாஸ்தா செய்ய போகிறோம். அதுக்காக நான் ஒரு 400 கிராம் பாஸ்தா எடுத்து வச்சுருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் சூடானதும் ஒரு 50 ml கடலை எண்ணெய் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கடலை எண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்கலன்னா உங்களுக்கு என்ன எண்ணெய் பிடிக்குமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு 4 விரலில் எடுக்கிற மாதிரி கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸாக இருக்கிறனால 2 பச்சை மிளகா. பாஸ்தாவில் நிறைய வெரைட்டி இருக்குது. ஒரு 2 பெரிய சைஸ் பல்லாரி எடுத்து அதை சாப் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை அதில் ஆட் பண்ணிக்கிடுவோம். வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு அதில் ஆட் பண்ணிக்கிறேன். குக்கர் மூடியை திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் அதை அப்படியே வதங்கட்டும். வெங்காயமெல்லாம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினோடனே ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டையும் ஆட் பண்ணிட்டு நல்லா அது எண்ணெயில் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு மிளகா பொடியோட பச்சை வாடை போனோடனே ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து சாப் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி போட்ட பிறகு ஒரு 1/2 ஸ்பூன் உப்பையும் சேர்த்து அதுலேயும் நல்லா கிளறி விட்டுருவோம். தக்காளியெல்லாம் நல்லா குழஞ்சி வதங்கணும். நல்லா குழஞ்சி வதங்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி குழஞ்சி நல்லா வதங்கின உடனே நீங்கள் எந்த பாத்திரத்தில் பாஸ்தா எடுத்துருக்கிறீங்களோ அதே பாத்திரத்தில் 2 பங்கு தண்ணி. இப்போ இதில் 1 லிட்டர் தண்ணி இருக்குது. அந்த தண்ணியை இப்போ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதில் இன்னொரு 1/2 லிட்டரு, கிட்டத்தட்ட 1.5 லிட்டர் தண்ணி. நம்ம பாஸ்தா எடுத்த பாத்திரத்தில் 3 பங்கு தண்ணி எடுத்துக்கோங்க. பாஸ்தா 1 பங்கு, 3 பங்கு தண்ணி. இப்போ இதெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்குங்க. குக்கர் மூடியை திருப்பி போட்டுருவோம். ஒரு கொதி வந்த பிறகு நம்ம பாஸ்தாவை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் ஒரு கை ஃபுல்லாக எடுக்கிற அளவுக்கு மல்லி இலை எடுத்திருக்கேன், அதை அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு பாஸ்தா, குழல் பாஸ்தா ஆக்சுவலாக இந்த மாதிரி இருக்கும். இதுனா கொஞ்சம் தின்னாக இருக்கும், உங்களுக்கு நல்லா வெந்துடும் ஈஸியாக. அந்த பாஸ்தாவை அதில் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு தடவை நல்லா அதை கலக்கி விட்டுருங்க. இந்த நேரத்தில் உப்பு பார்த்துக்குருவோம். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் கூட போட்டுக்குருவோம். ஒரு தடவை நல்லா அந்த உப்பு எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி கலக்கி விட்டுட்டு அப்படியே குக்கர் மூடி எடுத்து போட்டு மூடி வெயிட்டை தூக்கி வச்சுருங்க. ஒரு 4 விசில் வந்தோடனே குக்கர் ஆஃப் பண்ணிக்கிடுவோம்.
4 விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை அடுத்த அடுப்பில் மாற்றி வச்சுக்கிடுவோம். இப்போ முட்டை ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். பேனை சூடான உடனே முட்டை வதங்குறதுக்காக ஒரு 3 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த 3 முட்டையும் உடச்சி ஊற்றி கொஞ்சம் வேக விட்டுருங்க. முதல்ல கிளறிட்டிங்கன்னா எல்லாம் பொடி பொடியாயிரும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி எடுத்துருக்கிறேன். அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு முட்டையை நல்லா உடச்சி விடுங்க. ரொம்ப வதங்கினாலும் நல்லா இருக்காது, ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாது. ஒரு மீடியமான டயத்தில் ஒரு கால் ஸ்பூன் சால்ட்டு போட்டு அதை அப்படியே எல்லாத்தையும் பதறி விடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். விசில் ஃபுல்லாக அடங்கினோடனே வெயிட் எடுத்துகிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிக்கிடுவோம். குக்கரை ஓப்பன் பண்ணி நம்ம வதக்கி வச்சுருக்கிற முட்டையை அதில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். எக் ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி எடுத்து போட்டு மூடி வெயிட் போடாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு அதை அப்படியே விட்டுருங்க. 2 நிமிஷம் ஆச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வெயிட் எடுத்து போட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு விட்டுருவோம். 10 நிமிஷம் ஆச்சு. குக்கர் வெயிட் எடுத்துகிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிடுவோம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அப்படி தனித்தனியாக இருக்குது பாருங்கள்.